இத்தனை நாளா அஞ்சலி கார்த்திக் கூட சுத்திக்கிட்டு இருந்தா. அதாவது இந்த பணத்தை, அதுக்கப்புறம் சொத்து, அதுக்கப்புறம் வீடு, இது எல்லாத்தையுமே கௌதம் கிட்ட இருந்து அஞ்சலி கார்த்திக்குக்கு வாங்கி கொடுத்ததுக்கான முக்கிய ரீசன், அதாவது கௌதம் அ கார்த்திக் மேல இருக்கக்கூடிய அந்த பாசமோ இல்ல கார்த்திக் நல்லா இருக்கணும் அப்படின்னோ கிடையாது. அந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் கிட்ட இருந்து தான் பேருக்கு எழுதிக்கிட்டு கடைசியில அந்த அஞ்சலி வந்து இப்ப என்ன நம்ம கார்த்திக்கை நடு தெருவுக்கு கொண்டு வரணும், அதாவது இந்த சொத்து மட்டும்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த அஞ்சலி இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பைரவி அவ நல்லது பண்றாலோ கெட்டது பண்றாலோ, ஆனா அஞ்சலிய கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது உண்மையிலேயே எல்லாருக்குமே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா நம்ம கார்த்திக்கு மிக மிக ஒரு நல்ல விஷயம். இது வந்து இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த சம்பவங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலி இந்த பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அதுக்குள்ளவே இப்படி ஒரு சிறப்பான சம்பவத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அஞ்சலி வந்து இப்ப எப்படியாச்சு சீக்கிரமா இந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பைரவியை இங்கிருந்து விரட்டணும், அதுக்கப்புறம் தான் கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாத்த முடியும். பைரவி இருந்தா கண்டிப்பா அது எல்லாமே சாத்தியமே கிடையாது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்காக தான் பைரவியை இங்கிருந்து துரத்தவும் பார்த்தா. ஆனா கார்த்திக் வந்துட்டு நீ யார் அதெல்லாத்தையுமே கேட்கறதுக்கு, அதாவது பைரவிய அந்த கார்த்திக் வந்து இப்ப ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பைரவியை இங்கிருந்து கூட்டிட்டு போக நினைக்கும் போது அஞ்சலி கேட்கறாங்க, அந்த பைரவிய மேடத்தை, அதாவது அவங்கள எதுக்காக ஆபீஸ்க்கு வந்து கூட்டிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு நேரத்துல இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த அஞ்சலி திரு திருன்னு முழிக்கிற மாதிரி நம்ம கார்த்திக் ஒரு பதில சொல்ல போறாங்க. ஏன்னா கார்த்திக் வந்துட்டு உனக்கு என்ன, நான் என்ன பண்ணா நான் யாரை வேணாலும் கம்பெனிக்கு கூட்டிட்டு போவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் ஆஷா பேச ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எதுவுமே தெரியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலியால அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா கார்த்திகை வச்சு அஞ்ச அந்த பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா கார்த்திக் இப்படி மாறி கடைசியில பைரவி பக்கம் நிற்கும் போது உண்மையிலேயே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எதுவுமே தெரியாம அஞ்சலி திரு திருதுன்னு முழிச்சிட்டு இருக்கா. இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு அவளுக்கு ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் கார்த்திக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கோவமா பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சாங்க. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடந்து போயிடுச்சு. அதுவும் இல்லாம அஞ்சலி இருந்துட்டு இப்படியே விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பைரவி இருந்துட்டு இந்த அஞ்சலியை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணணும். ஏன்னா கார்த்திக் கிட்ட அஞ்சலியை தப்பானவளா காட்டினாதான் கார்த்திக்கு கோவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியை வெறுத்து கடைசியில மொத்தமா அஞ்சலியை அந்த வீட்டை விட்டு விரட்டுவாங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்போ பைரவி வந்துட்டு இப்படி ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சுறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்த்திக் கிட்ட ரொம்ப தப்பானவ அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டாங்க. ஆனா இவங்க அமைதியா இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. இந்த நேரத்துல தான் நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சிந்தாமணியும் அவங்க பொண்ணு அஞ்சலி ரெண்டு பேருமே ஷாப்பிங் போறாங்க. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இவங்க என்னடா இது இந்த ஒரு லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் பண்ணதை பத்தி எதுவுமே அஞ்சலி சொல்லலையே அப்படின்ற கோவம் கார்த்திக் இருக்கு. அந்த ஒரு சுச்சுவேஷனை இந்த பைரவி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுவும் இல்லாம இந்த அஞ்சலி சொல்லாதது நமக்கு சாதகமா போயிடுச்சு, அவ எப்படி சொல்லுவா, அவளுக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இதா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த அ அஞ்சலி வந்து சொல்லலைன்னு சொல்லிட்டு கோவத்துல கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுருக்காரு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அ அதாவது நம்ம கார்த்திக் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. பைரவியும் இதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்து கூட்டிட்டு போக சொல்றாங்க. அதாவது நாங்களும் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு டைம்ல தான் இந்த அஞ்சலி வந்துட்டு எதுக்காக இவங்களை கூட்டிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு உனக்கு என்ன பிரச்சனை, நான் யாரை வேணாலும் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றது மட்டும் இல்லாம நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அஞ்சலி, நான் என்னென்னமோ உன்னை நினைச்சு வச்சிருந்தேன், ஆனா நீ இவ்வளோ பெரிய விஷயத்த செய்வ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இப்படி மாறினது அஞ்சலிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. என்னடா அது ஒருவேளை சொத்தெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக் மாறிட்டானா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் பேர்ல இருந்து எல்லா சொத்தையுமே நம்மளோட பேருக்கு மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே, இதுக்கு மேலயும் நம்ம சும்மா விடக்கூடாது, எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா இந்த சொத்தை எல்லாத்தையுமே மாத்தணும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு டைம்ல அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் என்னாச்சு கார்த்திக், ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல, எதுக்காக வந்து இப்ப இவ்வளவு கோவமா பேசுறீங்க, நான் என்ன கேட்டேன், அவங்களை எதுக்காக கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு தான் கேட்டேன், ஆனா நீங்க இருந்து வந்து இப்ப என்ன இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அஞ்சலி நான் உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா அமைதியா இருந்துரு, நான் ஆபீஸ்க்கு போகணும், டைம் ஆயிடுச்சு, வாங்க அத்தை போலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் இந்த பைரவியை கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே இப்போ பைரவிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கார்த்திக் அஞ்சலிய கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்றது தெரியாம இந்த அஞ்சலி மேல கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. ஆனா அந்த ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு கார்ல போயிட்டு இருக்கும்போது, அதாவது ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு நேரத்துல இன்னும் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா குத்தி விட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்க மாட்டா, இன்னைக்கு நம்ம போடுற வெடியில சீக்கிரமா அஞ்சலி இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறா அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா அஞ்சலி என்ன நினைக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்து எல்லாமே கார்த்திகோட பேருக்கு வந்ததுனாலதான் இவ்ளோ பெரிய விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது. கார்த்திக் வந்து இப்ப என்ன அதாவது யாரா இருந்தாலும் சொத்து வந்தா மாறிடுவாங்க அப்படின்ற மாரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்துல இப்போ எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் ஃபோன் பண்ணி ரொம்பவும் கோவத்தோட நான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும். எப்படியாச்சும் கார்த்திக்கோட பேர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்து எல்லாத்தையுமே சீக்கிரமா என்னோட பேருக்கு மாத்தணும் எஸ்எஸ்கேப்பா. நீங்க சீக்கிரமா எதான ஒரு வழி சொல்லுங்க. இல்லன்னா கண்டிப்பா இந்த பைரவி அதுக்கப்புறம் கார்த்திக் இவங்க எல்லாருமா சேர்ந்து எனக்கு நாமத்த போட்டுருவாங்க போல. அதுவும் இல்லாம கார்த்திக் போற போக்கே சரியில்ல. நம்ம எல்லாமே அதாவது நம்ம நினைச்ச மாரி நடக்கணும் அப்படின்னா, சீக்கிரமா கார்த்திக் பேர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கணும். அதுக்கு ஒரு முக்கியமான பிளான வந்து சொல்லுங்க அப்படின்ற மாரி சொல்லும்போது, எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் வந்துட்டு இப்போ முக்கியமான பிளான சொல்லப் போறாங்க. அதாவது கார்த்திக் கிட்ட இருந்து எழுதி வாங்கணும் அப்படின்றது ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காத ஒரு காரியம். அதே மாதிரி பைரவி இருக்கிற வரைக்கும் இந்த கார்த்திக்கை ஏமாத்தி சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட விடவே மாட்டாங்க. அதே மாதிரி ஏமாத்தி கையெழுத்து வாங்குறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு பிளான தான் ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க. ஏன்னா கார்த்திக்குக்கே தெரியாம அந்த பத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிட்டா ஈஸியா வேலை முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா அது மிகப்பெரிய கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா அஞ்சலிய பத்தின ரகசியம், அதாவது அஞ்சலியோட பேருக்கு இந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்த போறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா கடைசியில கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட அஞ்சலி அடிச்சு விரட்டி விடுவாங்களே தவிர, அடுத்தடுத்த விஷயங்கள் எதுவுமே நடக்காது. ஆனா அப்பதான் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அஞ்சலி, நீ கார்த்திகை இழக்கிறதுக்கு கூட தயாரா இருக்க மு- இருக்கணும். அதாவது இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு வரணும் அப்படின்னா, ஒண்ணு கார்த்திக் உன் கூட இருக்கணும். இல்ல இந்த சொத்து உன் கூட இருக்கணும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கணும் அப்படின்னா நீ கார்த்திக் கூட இருக்கணும். ஆனா கார்த்திக்கோட மனசு எப்ப மாறும், என்ன ஏது அப்படின்றது தெரியாது. நீயும் மலடி. அப்படி இருக்கும்போது உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கழட்டி விட்டுட்டு, அதாவது விவாகரத்து பண்ணிட்டு, ஏற்கனவே விவாகரத்து பண்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருந்துட்டு இருந்தான். ஆனா மறுபடியும் நீ அவன் கூட போய் சேர்ந்ததுனால தான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம இருந்துட்டு இருந்தான். ஆனா மறுபடியும் விவாகரத்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால உன்னோட வாழ்க்கையை காப்பாத்தணும் அப்படின்னா, அந்த கார்த்திக்கோட கதையை முடிச்சா மட்டும் தான் முடியும். அப்பதான் மொத்த சொத்துமே உன் பேருக்கு ஒரு நயா பைசா இல்லாம வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அஞ்சலிக்கு அடுத்ததா இந்த வழிதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு வழியை சூஸ் பண்ண போறாங்க. உண்மையிலேயே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை வந்து விரட்டி விட்டுடலாம், இந்த சொத்து எல்லாத்தையுமே புடிங்கிட்டுன்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ கொல்றதுக்கும் தயாரா இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.